நம்ம போலீஸில் கேஸ் எல்லாமே கேட்டோம், சாருக்குள்ளே பேசிட்டாங்க, எல்லாமே பேசிட்டாங்க. அது நம்மளுடைய ஒருமைப்பாட்டினால போலீஸ் இல்லாமல் போய் இன்னைக்கு எந்த விதமான எதுவுமே கிடையாது. ரெண்டாவது சட்டசபை மானிய கூட்டத்தில் நடந்துருக்கு, சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் சட்டசபை முடிகிற வரைக்கும் நம்ம கோயில் பக்கம் வெளியே வர மாட்டாங்க. அப்படி வந்து அனைத்து கட்சி தான் இருப்போம். நாங்கள் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் தலைவர் சொல்ல வேண்டியது சார் பேசிட்டாங்க, நான் எல்லாமே பேசியிருக்கோம். அதனால் இன்னைக்கு யாரும் வரல. அப்படி ஏதாவது வந்தாங்கன்னா, பின்னாடி வந்தாங்கன்னா நம்ம இதே போல் ஒற்றுமையோடு இருந்து இந்த செயலை முடிவெடுக்கலாம். சரியா?
சரி.
அடுத்து
இன்னைக்கு உள்ள.
ஆமா.
முக்கியமாக இன்னொன்று சொல்கிறேன் நான். இந்த கோயில் வந்து யாருக்குமே எந்த தடையும் கிடையாது.
கிடையாது.
இது வந்து போட்டோ எடுத்து ஒரு நாள் தற்செயலாக அந்த பக்கம் ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் வர முடியலை அப்படின்றத பற்றி எப்படியோ ஒரு டயத்தில் போட்டோ எடுத்து வச்சு பாருங்க, ஆம்புலன்ஸே வர முடியாத அளவுக்கு மறைச்சிருக்காங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தை சீட்டிங் பண்ணியிருக்காங்க.
அப்படின்னாத்தே
அதனால் நம்ம எதிர்த்து அந்த தீர்ப்பை எதிர்த்து நம்ம உச்ச நீதிமன்றத்தில் போட்டிருக்கிறோம். எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அதே நேரத்தில் அப்படி வந்தாலும் ஏன்னா இப்போ போலீஸ் சொல்லுது, இன்னைக்கு போலீஸ் சொல்லிட்டு போகிறாங்க ஒன்றும் பண்ண மாட்டோம், நாளைக்கு சாயந்தரம் வந்து நின்று துப்பாக்கியோட நிற்பான், அது தெரியும், போலீஸை பற்றி தெரியும்.
இன்னைக்கு நம்ம போவோம், சாயங்காலம் கூட வரலாம்ல.
அப்படி இருக்கும்பொழுது பெண்கள் நீங்கள் தான் எங்களுக்கு ஆயுதம். நம்ம இருந்து அதனால எல்லாம்
கோயிலுக்காக நாங்க உயிரை கூட கொடுப்போம். உயிரை எங்களை கொன்னுட்டு இந்த கோயிலை இடிக்கட்டும்.
எங்களுக்கு நாங்க 50 வருஷமா இந்த கோயில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்.
இந்த கோயிலை ஆமா ஆமா
எங்களுக்கு ஆத்தா முக்கியம். நாங்க கண்டிப்பா எங்க
சார் ஒரு நிமிஷம் கேளுங்க,
50 வருஷமா
கோயிலை இடிக்க விட மாட்டோம்.
அதாவது
நாங்க
50 வருஷமா இந்த கோயில
சொல்றத கேளுங்க முழுசா.
50 வருஷமா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீதிமன்ற ஆணைன்றது வந்து மற்றதுக்கு பயன்படும், கோயிலுக்கு வராது.
கோயிலுக்கு எப்படி
எந்த கோயில் எத்தனையோ நீதிமன்ற ஆணைகள் இருக்கு, ஆனா எந்த விதமே நீதிமன்றத்தினுடைய ஆணைகள் கோயிலுக்குள்ள வந்து அட்டாச் ஆகாது. அப்படி ஒரு நீதிபதி மாறி வந்தா இருந்தால அப்படி நேரத்தில் நம்ம ஒரு ஆர்டர் வாங்கிடலாம்.
இந்த கோயில் இடைஞ்சலே இல்லையே. சரி
போன வாரம் கூட நாங்கள் அது மாற்றி ஆர்டர் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணால் அது சில டயத்தில் மகாதேவன்ற ஜட்ஜு போயிட்டாங்க.
சரி
அதனால திரும்பவும் நம்ம ஆர்டர் வாங்குவோம், அதை பற்றி எந்த கவலைப்படாதீங்க. ஆனால் நீதிமன்ற ஆணைன்றது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது நீதிமன்ற ஆணைன்றது வந்து கோயிலுக்குள்ள வராது. அது உணர்வு சம்பந்தமானது, குடும்பம் சம்பந்தமானது. அதை நம்ம என்னைக்குமே விட மாட்டோம். இந்த இதை இவன் மட்டும் இல்லை, பக்கத்தில் எவன் இருந்தாலும் சரி, அதனால குற்ற கிரிமினல் கேஸ் வந்தாலும் சரி, அதுக்கு நம்ம பயப்பட போறது இல்லை.
ஆமா, பயப்படவே கூடாது, பயப்படவே கூடாது.
உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, என் மேல 2 கேஸ் 3 கேஸ் இருக்கு, 4வது கேஸா வந்துட்டு போகுது, எனக்கு அரசியல் கேஸ் தான் இருக்கு.
நீங்க
5வது கேஸ் ஒரு கிரிமினல் கேஸா வரட்டும், கோயிலுக்காக நம்ம எதையும் செய்ய தயாரா இருக்கோம்.
கோயிலுக்காக எதையும் செய்வோம், எதையும் செய்வோம்.
50 வருஷமா நாங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப தனிப்பட்ட 50 வருஷம் இல்லாத இடைஞ்சல்கள் வந்து இப்ப ஒரு குடும்பத்துக்காண்டி
சார் ஒரு ஒரு
ஆமா, அவன் ஒரு சுயநலத்துக்காக வேண்டி
அவங்களுடைய சுயநலத்துக்காண்டி எல்லாரும் இடிக்கணும்ன்றாங்க. நாங்க
அதாவது இல்ல
கோயிலை இடிக்கணுங்கிறான்.
50 வருஷமா 50 வருஷமா கும்பிடுறோம்.
நீதிமன்றத்துல நீதிபதி வந்து இங்க வந்து பார்த்து தீர்ப்பு சொல்றது கிடையாது.
அப்பெல்லாம் இடைஞ்சல் இல்ல.
நீதிமன்ற தீர்ப்பை நம்ம ஏற்றுதான் ஆகணும். ஆனா இது சட்டத்துக்கு புறம்பா அவன் தீர்ப்பு போட்டிருக்கேன், அதை வந்து நீதிபதி கவனத்துக்கு கொண்டு போகணும்.
புறம்பானது
நீதிமன்ற தீர்ப்பை கேட்டு ஒரு அரசு அதிகாரியான மாநகராட்சி அதிகாரி வந்து மக்களுக்கு எதிராக செயல்பட்டா அதை நம்ம ஏத்துக்கிற மாட்டோம். இன்றைக்கு நம்ம ஏரியால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
நிறைய
இதை இத்தனை மக்கள் சேர்ந்து கோரிக்கை வச்சு இன்ன வரைக்கும் எந்த கோரிக்கையும் நிறைவேற்றல.
இதை மட்டும் கொண்டாடாம
நீ தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காண்டி அவர் வந்து அவங்க வந்து இத்தனை பேரை பகைச்சு கோயில் இடிக்கிறதுக்கான ஒட்டுமொத்த மக்களை இதற்கு எதிராக குரல் கொடுத்து போராடுவோம் தெரிவித்துக்கிறோம்.
அவங்க நாங்க வாரோம்னாக்கா பகச்சு வாரேன். போராடுவோம், கண்டிப்பா போராடுவோம்,
இதனால எத்தனை உயிர் நாங்கள் பறி கொடுக்க ரெடியா இருக்கோம்.
நாங்க 40 வருஷமா சாக்கடையில தான் வாழ்றோம்.
கண்டிப்பா.
நாங்க கடவுளை நாங்க நேர்ல பார்த்ததில்ல. ஆனா மதம்ன்றது எங்க நம்பிக்கை. எங்க நம்பிக்கை வந்து ஒருத்தர் அழிக்கணும்னு நினைச்சா அதை விட மாட்டோம். ஆமா, அதை மட்டும் சொல்லிக்கிறோம்.
இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. இவர் சொன்னதை அப்படியே மென்ஷன் பண்றேன். இதே கோர்ட் ஆர்டர் நம்ம மதிக்கிறாங்க. அதே கோர்ட் ஆர்டர் கொடுத்துதான் நம்ம சென்னையில ஒரு பப்ளிக்ல இருக்க மசூதி இடிக்க போனாங்க. அனைவரும் சேர்ந்தாங்க. ஸ்டாலின் இடிக்காத அறிக்கை கொடுத்தாரு. அதை முதல்ல ஒற்றுமையை முதல்ல ஆக்கிங்க.
அப்படி இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் வராது.
இஸ்லாமியருக்கு மட்டும் கொடுத்தாங்க.
அப்படி வந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் நம்ம இங்க இருந்து மைக்ல சொல்லுவாங்க, எல்லாம் வாங்கண்டா, எல்லாம் கரெக்டா வந்து இருக்கணும், எல்லாமே ஒன்று. காவல் நிலையத்துக்கு போக தயார், சிறைக்கு செல்ல தயார், எல்லாம் பாத்துக்கிறோம். எல்லாம் நான் அரசியல் இருக்க ஜெயில் நம்மளுக்கே கட்டி வச்சிருக்காங்க. அது இந்த வடிவேல் சொன்ன மாதிரி. அதனால ஒண்ணும் பெரிய இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, யாராருக்கோ பண்ணோம், நம்ம கடவுளுக்காக செய்வோம். 25 வருஷம் 30 வருஷமா அந்த கடவுளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எந்த இடைஞ்சல் வராம நாங்க உயிரை கொடுத்து நாங்க போராடுவோம்.
நீங்க 30 வருஷமா நான் பிறந்ததுல இருந்து எனக்கு 47 வயசு ஆகுது.
காசி காசி இருந்து எல்லாம் பண்ணிக்கிடுவாரு.
நான் பிறந்ததுல இருந்து தாத்தா.